வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஐபி டாக்ஸ் உங்ககிட்ட பேசுறது விமலா இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நல்ல நண்பர்கள் மாலை நேரம் மணி நான்கு இருக்கும் வீரன் என்ற நாய் ஓட்டமும் நடையுமாக சேரி வழியாக வந்து கொண்டிருந்தது ஒரு சந்தில் திரும்பியதும் திடீரென்று அது நின்றது காரணம் அங்கு ஒரு அழகிய வாத்து தலையை குனிந்தபடியே அழுது கொண்டிருந்ததுதான் வீரன் அதன் அருகே சென்றது மிகுந்த இரக்கத்துடன் ஏன் தங்கச்சி அழுகிறாய் என்ன காரணம் என்று கேட்டது ஒன்றுமில்லை அண்ணா என் உயிர் நாளையோடு போக போகிறதே என்ற கவலைதான் என்றது வாத்து என்ன நாளையோடு உன் உயிர் போகிறதா என்னை இவ்வளவு நாளும் வளர்த்து வந்த எஜமானன் நாளை என் உயிரை வாங்க போகிறாராம் நாளைக்கு அவருடைய மாப்பிள்ளை ஊரில் இருந்து வருகிறார் அவருக்கு ஒரு விருந்து வைக்கப் போகிறார்களாம் அதுதான் இதற்கு மேல் அதனால் பேச முடியவில்லை தொண்டை அடைத்துக் கொண்டது கண்களிலிருந்து இருந்து மலமளவென்று கண்ணீர் வந்தது அட பாவமே உன் எஜமானனுக்கு கொண்டாட்டம் உனக்கு திண்டாட்டமா சரி அழாதே நீ ஏன் இதற்கு கவலைப்பட வேண்டும் நாளைக்குத்தானே விருந்து இப்பொழுதே எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு ஓடி போய்விட்டால் போகிறது என்றது வீரன் ஓடி போய்விடலாம் ஆனாலும் எங்கே போனாலும் மனிதர்கள் என்னை சும்மா விடவா போகிறார்கள் அத்துடன் இவ்வளவு நாளும் எனக்கு ஏராளமாக தீனி போட்டு அருமையாக வளர்த்தாரே அந்த எஜமானனை மோசம் செய்துவிட்டு போவது நல்லதா அதுதான் யோசிக்கிறேன் நீ ஏ சொல் என்றது வாத்து அட பைத்தியமே இவ்வளவு நாளும் உனக்கு தீனி போட்டார்களே அது உன் நன்மைக்கா இல்லவே இல்லை நீ கொழுத்தால் அவர்களுக்குத்தானே லாபம் உன்னை அறுத்தால் அதிகமான மாமிஷம் கிடைக்கும் என்றுதான் அவர்கள் இப்படி அருமையாக வளர்த்திருக்கிறார்கள் இது உனக்கு தெரியவில்லையே சரி அதை பற்றி இப்போது யோசிப்பதில் பயனில்லை இனி ஆக வேண்டியதை செய்ய வேண்டும் இல்லாவிட்டால் நீ இங்கேயே இருந்து சாக வேண்டியதுதான் என்றது வீரன் நீதான் ஒரு வழி சொல்ல அண்ணா எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்று கெஞ்சி கேட்டது வாத்து வீரன் சிறிது நேரம் யோசித்தது பிறகு சரி ஒரு வழி சொல்லுகிறேன் கேள் என் எஜமானின் பங்களா இந்த ஊரின் கடைசியில் இருக்கிறது என் எஜமானர் மிகவும் நல்லவர் அவர் மனைவி மிக மிக நல்லவர் அவர்களுடைய குழந்தைகள் மிக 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 நல்லவர்கள் நீ என்னோடு வந்தால் உன்னை என் எஜமான வீட்டுக்கு அழைத்து செல்கிறேன் அங்கே உனக்கு ஆபத்தும் வரவே அவர்கள் உன்னை அன்போடு வளர்ப்பார்கள் வர சம்மதமானால் வா அழைத்து போகிறேன் என்று யோசனை கூறியது வீரன் இங்கே இருந்தால் சாவது நிச்சயம் எங்கேயாவது போனால் ஒருவேளை பிழைக்க வழி கிடைத்தாலும் கிடைக்கலாம் என்று எண்ணியது வாத்து உடனே வீரனிடம் சரி அண்ணா உன் யோசனைப்படியே நடக்கிறேன் கடவுள் விட்ட வழி விடட்டும் என்று புறப்பட ஒத்துக்கொண்டது உடனே இரண்டும் புறப்பட்டன வீரன் முன்னாலும் வாத்து பின்னாலும் குறுக்கு பாதை வழியாக சென்றன வழியெல்லாம் வாத்து பயந்து கொண்டே சென்றது தன் எஜமானன் எங்கேயாவது கண்டுபிடித்து விடுவானோ என்ற சந்தேகத்துடன் பின்னால் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே வந்தது ஆனாலும் வீரன் அதற்கு வழி நெடுக தைரியம் கொண்டே வந்ததால் வர வர பயம் குறைந்தது வீரனுடைய எஜமானரின் பங்களா நெருங்கிவிட்டது பங்களாவின் வாசலில் எஜமானரின் இரண்டு குழந்தைகளும் நின்று கொண்டிருந்தார்கள் வீரனும் அதன் கூட அழகான வாத்தும் வருவதை அவர்கள் கண்டார்கள் உடனே அளவில்லாத ஆனந்தம் அடைந்தார்கள் வீரன் அவர்களிடம் ஓடி வந்து குதித்து குதித்து தன் வாளை ஆட்டி சந்தோஷத்தை காட்டியது பிறகு வாத்தை சுற்றி சுற்றி வந்தது வாத்தும் சந்தோஷமாக குவாக் குவாக் என்று கத்தியது குழந்தைகளும் அவைகளுடன் சேர்ந்து ஆடிப்பாடி குதித்தார்கள் சத்தத்தை கேட்ட எஜமானர் வெளியே வந்தார் உடனே குழந்தைகள் அப்பா இந்த வாத்தை பாரப்பா வீரன் கூட்டி வந்திருக்கிறான் இதை நம் வீட்டிலேயே வைத்து வளர்க்கலாமாப்பா என்று ஆவலோடு கேட்டார்கள் குழந்தைகளுடைய பேச்சை தட்டி சொல்லும் வழக்கம் அந்த அப்பாவுக்கு எப்போதுமே இருந்ததில்லை இப்பொழுது மட்டும் வேண்டாம் என்றா சொல்லுவார் வாத்து அன்று முதல் அங்கேயே அருமையாக வளர்ந்து வந்தது அந்த அப்பா பெயர் என்ன என்று சொல்ல மறந்தே போய்விட்டேன் அவருடைய பெயர் கருணாகர முதலியார் முரளி சீதா இருவரும் அவருடைய குழந்தைகள் முரளிக்கு வயது பத்து சீதாவுக்கு வயது எட்டு இருவரும் வீரனுடனும் கஸ்தூரியுடனும் இதுதான் அவர்கள் வாத்துக்கு வைத்த பெயர் மிகவும் சந்தோஷமாக காலம் கழித்து வந்தார்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்ததும் வீரனையும் கஸ்தூரியையும் அழைத்துக் கொண்டு தோட்டத்துக்கு போய்விடுவார்கள் அங்கே எல்லோரும் சேர்ந்து விளையாடுவார்கள் முரளியும் சீதாவும் பூக்களை பறித்து மாலைகளாக கட்டுவார்கள் மாலைகளை கஸ்தூரிக்கும் வீரனுக்கும் போட்டுவிட்டு கை தட்டுவார்கள் வேப்பமரத்தைச் சுற்றி சுற்றி ஓடிவரும் கஸ்தூரி அதை விரட்டிக்கொண்டு பின்னாலேயே ஓடும் கஸ்தூரியால் வீரனை பிடிக்க முடியாமல் போய்விடும் அப்போது முரளி தன் கையில் இருக்கும் பெட்டியை வீரனிடம் காட்டுவான் உடனே வீரன் ஓடுவதை நிறுத்திவிட்டு முன்னங்கால்களை தூக்கிக் கொண்டு ரொட்டியை கவ்வ பார்க்கும் அப்போது கஸ்தூரி தன் அழகுகளால் வீரனின் வாளை பிடித்து உடனே முரளியும் சீதாவும் கடகடவென்று கை கொட்டி சிரிப்பார்கள் இப்படியே தினமும் பொழுதுபோக்குவார்கள் மாதங்கள் நான்கு சென்று விட்டன அன்று முரளியும் சீதாவும் பள்ளிக்கூடம் போய்விட்டார்கள் வீரனும் வெளியிலே சுற்ற போய்விட்டது கஸ்தூரி மட்டும் எப்போதும் வீட்டுக்குள்ளேயே இருக்கும் இல்லாவிட்டால் வீட்டுக்கு அருகிலேயே தெரியும் தூரமான இடத்துக்கு போவதே கிடையாது ஏன் தெரியுமா தன்னுடைய பழைய எஜமானர் எங்கேயாவது பார்த்துவிட்டால் என்ன செய்வது என்ற பயம்தான் அன்று அது பங்களாவின் முன்னால் இருந்த புளிய மரத்தடியில் நின்று கொண்டிருந்தது அப்போது அவ்வழியாக வந்தான் ஒரு துஷ்ட பையன் அவனுக்கு கஸ்தூரியை பார்த்ததும் என்ன தோன்றியதோ ஒரு கல்லை எடுத்தான் விற்றென்று விட்டறிந்தான் ஐயோ இதுவும் ஒரு விளையாட்டா அவனுடைய விளையாட்டு கஸ்தூரிக்கு வினையாக முடிந்தது அவன் எரிந்த கல் கஸ்தூரியின் தலையில் நன்றாக பட்டுவிட்டது உடனே அது அங்கேயே சுருண்டு விழுந்தது தலையில் இருந்து ரத்தம் குபு குபுவென்று வெளியே வந்து கொண்டிருந்தது கஸ்தூரி கீழே விழுந்ததும் அந்த கொலைக்கார பையன் பயந்து ஓடி போய்விட்டான் சிறிது நேரம் சென்றது முதலியாரின் மனைவி எங்கே கஸ்தூரியின் சத்தத்தையே காணோம் என்று நினைத்துக்கொண்டே வெளியே வந்தாள் வீட்டுக்கு முன்னால் புளிய மரத்தடியில் கஸ்தூரி கிடப்பதை கண்டாள் உடனே அவளுக்கு பகீர் என்றது ஐயோ என்று அலறிக்கொண்டே அதை போய் தூக்கினாள் உடம்பெல்லாம் ரத்தமாக இருந்தது அப்படியே வீட்டுக்குள் கொண்டு வந்தாள் விஷயத்தை அறிந்து மாடியில் இருந்த முதலியாரும் ஓடி வந்தார் இருவரும் சேர்ந்து அதற்கு உயிர் கொடுக்க முயன்றார்கள் அதன் முகத்தில் தண்ணீரை தெளித்தார்கள் வாயை திறந்து சிறிது தண்ணீர் ஊற்றி பார்த்தார்கள் உயிர் இருந்தால்தானே அது தண்ணீரை குடிக்கும் பாவம் கஸ்தூரி இறந்து விட்டது முதலியாருக்கும் அவர் மனைவிக்கும் மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது ஐயோ என்ன பண்ணுவது இது முரளிக்கும் சீதாவுக்கும் தெரிந்தால் அவர்கள் மனம் என்ன பாடுபடும் நமக்கே இப்படி இருக்கிறதே வீரன்தான் இதனிடத்தில் எவ்வளவு அன்பாக இருந்து வந்தது அதுதானே இது இங்கே அழைத்து வந்தது என்று கைகளை பிசைந்தால் முதலியாரின் மனைவி சரி நடந்தது நடந்துவிட்டது இதை இப்படியே போட்டு வைத்தால் குழந்தைகளும் வீரனும் இதை பார்க்க நேரிடும் பார்த்ததும் கதறி விடுவார்கள் இதை நமது தோட்டத்தில் ஒரு மூளையில் புதைத்து விடுவதே நல்லது என்றார் முதலியார் அது சரி பள்ளிக்கூடம் விட்டு வரும் குழந்தைகளுக்கு நாம் என்ன பதில் சொல்வது வீட்டுக்குள் நுழைந்ததும் கஸ்தூரி எங்கே என்று கேட்பார்களே என்று கலங்கிய கண்களுடன் கேட்டால் முதலியாரின் மனைவி என்ன சொல்வது கஸ்தூரி எங்கிருந்தோ தானே வந்தது அது வந்த இடத்திலிருந்து ஆட்கள் வந்தார்கள் வாங்கி கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லிவிட்டால் போகிறது வேறு வழி இல்லை என்றாள் முதலியார் பிறகு முதலியார் தோட்டத்திற்கு சென்றார் ஒரு இடத்தில் ஒரு குழியை தோண்டினார் அங்கே கஸ்தூரியை புதைத்து விட்டார் மாலை மணி ஐந்தரை இருக்கும் பள்ளிக்கூடம் விட்டு முரளியும் சீதாவும் வந்தார்கள் வீட்டுக்குள் நுழையும் போதே கஸ்தூரி என்று கூப்பிட்டால் சீதா எங்கே இந்த நேரத்தில் வாசலில் தானே நிற்கும் எங்கே போய்விட்டது கஸ்தூரி கஸ்தூரி என்று பலமாக சத்தம் போட்டு அழைத்தான் முரளி கஸ்தூரி வரவில்லை இருவரும் புத்தக பைகளை வைத்துவிட்டு தோட்டத்துக்கு ஓடினார்கள் அங்கேயும் கஸ்தூரியை காணோம் எங்கே அம்மா கஸ்தூரி வீரனுடன் வெளியே போயிருக்கிறதா என்று கேட்டால் சீதா இல்லை அம்மா கஸ்தூரி யாரோ அவர் வந்து கொண்டு அம்மா இதை கேட்டதும் சீதாவும் முரளியும் திடுக்கிட்டார்கள் நிஜமாகவா அம்மா அவர் யாரம்மா நான் போய் வாங்கி கொண்டு வந்து விடுகிறேன் பணம் கொடுத்தால் அம்மா ஏனம்மா கொடுத்தாய் என்று கோபத்துடன் கேட்டான் முரளி வா அண்ணா அப்பாவிடம் போய் ரூபாய் வாங்கிக்கொண்டு கொண்டு நாம் போகலாம் கஸ்தூரியை வாங்கி போனவர் எங்கே அம்மா இருக்கிறார் சொல்லம்மா என்று அம்மாவின் தோலை பிடித்து குலுக்கிக் கொண்டே கேட்டான் சீதா அவர் யாரோ எனக்கு தெரியாது வாத்து என்னுடையது அதை நீங்கள் தருகிறீர்களா அல்லது போலீசில் சொல்லட்டுமா என்று கேட்டார் பயந்து போய் கொடுத்து விட்டோம் என்றாள் அம்மா சீதாவுக்கும் முரளிக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை கலங்கிய கண்களோடு வாசலை நின்று கொண்டிருந்தார்கள் அந்த சமயம் வந்துவிட்டது வீரன் அது கொண்டு சந்தோஷமாக அவர்கள் அருகில் வந்தது ஆனால் அதை அவர்கள் ஓடி போய் எதிர்கொண்டு அழைக்கவும் இல்லை மகிழ்ச்சியோடு வரவேற்கவும் இல்லை இதை கண்டதும் வீரனுடைய முகம் சிரித்து விட்டது அருகே வந்து சிறிது நேரம் நின்றது அதை அவர்கள் தொடக்கூட இல்லை வீரனுக்கு இது புதிதாக இருந்தது என்ன காரணம் என்று அதற்கு தெரியவில்லை பிறகு உள்ளே நுழைந்தது அங்கே கஸ்தூரியையும் காணோம் உடனே அது கஸ்தூரியை தேட ஆரம்பித்தது அங்கும் இங்கும் ஓடியது கஸ்தூரி வழக்கமாக இருக்கும் இடம் படுக்கும் இடம் சுற்றும் இடம் எல்லாம் தேடிவிட்டது காணோம் ஆனாலும் அது விடவில்லை சுற்றி சுற்றி பார்த்து கொண்டே இருந்தது வீரன் சுற்றுவதை பார்க்க பார்க்க முரளிக்கும் சீதாவுக்கும் அழுகை அழுகையாக வந்தது அவர்களுடைய பெற்றோர்களின் கண்களும் கலங்கின ஆனாலும் என்ன செய்வது இறந்த வாத்தை எப்படி கொண்டு வருவது முதலியாருக்கும் அவர் மனைவிக்கும் ஒன்றுமே தோன்றவில்லை மணி எட்டு ஆகிவிட்டது சாப்பாட்டு நேரம் அம்மா தட்டுக்களை எடுத்து வைத்துவிட்டு முரளியையும் சீதாவையும் சாப்பிட அழைத்தான் ஆனால் இருவரும் அழுது இருந்தார்கள் சாப்பிட மறுத்துவிட்டார்கள் அம்மாவுக்கு தர்ம சங்கடமாகிவிட்டது உடனே அவள் முதலியாரிடம் நீங்கள் நாளை காலையில் கஸ்தூரியை கொண்டு வந்துவிட வேண்டும் கொண்டு வருவதாக சொன்னால்தான் இவர்கள் இப்போது சாப்பிடுவார்கள் என்ன சரிதானா என்று குழந்தைகள் எதிரிலேயே கேட்டாள் ஓ நான் காலையில் எழுந்தவுடனேயே புறப்பட்டு போகிறேன் போய் கஸ்தூரியை கையோடு கொண்டு வந்து விடுகிறேன் நீங்கள் இப்போது முரண்டு பண்ணாமல் சாப்பிடுங்கள் நீங்கள் சாப்பிட்டால் தான் நான் கஸ்தூரியை வாங்கி வருவேன் என்ன சாப்பிடீர்களா என்று குழந்தைகளை பார்த்து கேட்டார் முதலியார் உடனே சீதாவும் ஏனப்பா நிஜமாகவா சரி அப்படியானால் சாப்பிடுகிறோம் என்று சந்தோஷமாக ஓடினார்கள் வீரனையும் அழைத்தார்கள் வீரனுக்கும் சாப்பாடு தயாராக இருந்தது ஆனால் வீரன் வரவில்லை அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டே இருந்தது சரி வீரன் சுற்றட்டும் நீங்கள் சாப்பிடுங்கள் நாளை காலை வரைதானே இது இப்படி சுற்றி கொண்டிருக்கும் அப்புறம்தான் கஸ்தூரி வந்துவிடுமே என்று சமாதானம் கூறினார் முதலியார் முரளியும் சீதாவும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள் முதலியார் சீக்கிரம் சாப்பிட்டுவிட்டு வீரன் இங்கே இருக்கிறது என்று தேடி பார்த்தார் வீட்டுக்குள் இல்லை தோட்டப்பக்கம் சென்று பார்த்தார் அங்கும் வீரன் இருப்பதாக தெரியவில்லை தூங்கிவிட்டதோ என்று எண்ணினார் விளக்கை எடுத்துக்கொண்டு தோட்டத்துக்குள் சென்று பார்த்தார் வீரன் அங்கேதான் படுத்திருந்தது ஆனால் எந்த இடத்தில் தெரியுமா கஸ்தூரியை புதைத்து வைத்தார்களே அந்த இடத்துக்கு நேராகவே படுத்துக் கொண்டிருந்தது புதைத்த இடத்தின் மேல் அது தலையை வைத்திருந்தது முதலியாருக்கு இது மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது அருகே சென்று பார்த்தார் வீரனின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது கஸ்தூரியை மூடியிருந்த இடம் முழுவதும் வீரனின் கண்ணீரால் நனைந்து போயிருந்தது முதலியாரை அது ஏறிட்டும் பார்க்கவில்லை வீரன் எப்படி அந்த இடத்தை கண்டுபிடித்தது என்ற சந்தேகம் முதலியாருக்கு ஏற்பட்டது முதலியார் முரளியுடனும் சீதாவுடனும் முரளிவுடனும் அல்லவா அப்போது வீரன் தோட்டத்தில் சுற்றி கொண்டே இருந்தது ஏதோ மாமிச வாசனை அடிப்பதை அது மோப்பத்தால் கண்டுபிடித்து விட்டது உடனே வாசனை வந்த இடத்தை தோண்டி பார்த்தது உள்ளே இருந்தது அதன் அருமை கஸ்தூரி கஸ்தூரியை பார்த்ததும் வீரனின் தலை சுற்றியது நெஞ்சு துடி துடித்தது ஐயோ உன் எஜமானன் கொன்றுவிடுவான் என்றுதானே நீ இங்கு வந்தாய் உனக்கு இந்த கதி எப்படி நேர்ந்ததோ என்று அழுதது உயிரில்லாத உடலை வைத்துக்கொண்டு என்ன செய்வது அதை மறுபடியும் அங்கேயே புதைத்தது புதைத்த இடத்திலேயே தலையை வைத்துக்கொண்டு வருத்தம் தாங்காமல் அழுது கொண்டிருந்தது இந்த சமயத்தில்தான் முதலியாரும் வந்தார் அவருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை வீரா வீரா என்று அழைத்தார் தட்டி கொடுத்து பார்த்தார் வீரன் எழுந்திருக்கவே இல்லை அழுது கொண்டே இருந்தது ஓடிக்கொண்டிருந்ததை முதலியார் அறிந்தார் உடனே உடனே அவர் வீட்டுக்குள்ளே சென்றார் மனைவியிடம் அவள் குழந்தைகளை பார்த்து நீங்கள் இங்கேயே இருங்கள் இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு முதலியாருடன் தோட்டத்துக்குள் சென்றாள் முரளிக்கும் சீதாவுக்கும் உடனே ஏதோ சந்தேகம் தோன்றிவிட்டது அவர்களும் பின்னாலேயே ஓடினார்கள் எல்லோரும் வீரன் படுத்து கிடந்த இடத்துக்கு வந்தார்கள் கண்ணீர் விட்டுக்கொண்டு வீரன் அங்கு படுத்திருப்பதை கண்ட முரளிக்கும் சீதாவுக்கும் வீரன் எதற்காக அழுகிறது என்பது புரியவில்லை வீரா வீரா என்று அழைத்தார்கள் முகத்தை தூக்கி பார்த்தார்கள் ஆனால் வீரன் அவர்களை பார்க்கவே இல்லை கண்களிலிருந்து மட்டும் நீர் வழிந்து கொண்டிருந்தது அப்பா வீரன் செத்துவிட்டதோ என்று அழுது கொண்டே கேட்டால் சீதா இல்லை மூச்சு ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது கஸ்தூரியை காணவில்லை அல்லவா அதுதான் வருத்தமாக இருக்கிறது என்றார் முதலியார் ஆனால் உண்மையை மட்டும் கூறவே இல்லை எல்லோரும் சேர்ந்து அழைத்தும் வீரன் வரவில்லை முதலியார் இழுத்துப் பார்த்தார் இழுக்க முடியவில்லை உடனே அப்படியே இரண்டு கைகளாலும் அதை தூக்கிக் கொண்டு மிகுந்த சிரமத்துடன் வந்தார் பின்பக்கமாக இருந்த ஓட்டு கொட்டகையில் அதை வைத்தார் அம்மா சோறு கொண்டு வா வீரனுக்கு கொடுக்கலாம் என்றான் முரளி நான் போய் கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு சீதா அடுப்பங்கரைக்கு ஓடினாள் அம்மாவும் கூட சென்றாள் சோற்றை எடுத்து வந்ததும் வீரனின் முன் வைத்தாள் சீதா அப்பொழுதும் வீரன் கண்ணை விழித்து பார்க்கவே இல்லை முரளியும் சீதாவும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தார்கள் கொஞ்சி பார்த்தார்கள் ஒன்றும் பயனில்லை நேரமோ அதிகமாகிவிட்டது இரவு மணி பதினொன்று இருக்கும் சரி நேரமாகிவிட்டது போய் படுத்துக் கொள்ளுங்கள் நாளைக்கு எல்லாம் சரியாய் போய்விடும் காலையில்தான் நான் கஸ்தூரியை வாங்கி வரப்போகிறேனே என்று குழந்தைகளிடம் கூறினார் முதலியார் ஆனால் அவர்கள் கேட்கவில்லை வீரனின் அருகிலேயே கவலையோடு உட்கார்ந்திருந்தார்கள் முதலியார் உடனே போய் படிக்கிறீர்களா என்ன என்று கோபப்படுவது போல் கூறினார் வேறு வழியில்லை இருவரும் மனமில்லாமல் உள்ளே சென்றார்கள் படுத்து விட்டார்கள் முதலியாருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை அந்த வாத்துக்கள் இறந்துவிட்டது இதுவும் இப்படியா இருக்க வேண்டும் விழித்து கூட பார்க்க மாட்டேன் என்கிறதே நாளை விழிந்ததும் சீதாவும் கஸ்தூரி எங்கே என்று அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று மூளையை போட்டு கொண்டிருந்தார் சரி என்ன செய்வது அகாலமாகிவிட்டது நாளை காலையில் பார்த்துக் கொள்ளலாம் போய் படுங்கள் என்று கூறினாள் முதலியாரின் மனைவி முதலியார் வேறு வழியின்றி போய் படுத்து விட்டார் அவருடைய மனைவியும் சாமான்களை எல்லாம் துளக்கி போட்டுவிட்டு படுத்துக் முதலியார் அசதியால் நன்றாக தூங்கிவிட்டார் அவருடைய மனைவிக்கு நல்ல தூக்கம் ஆனால் முரளியும் சீதாவும் இன்னும் தூங்கவில்லை படுத்தபடியே பேசிக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் கஸ்தூரி நாளை காலையில் வந்துவிடுமா என்று கேட்டாள் சீதா வராமல் என்ன அப்பா தான் வாங்கி வருவதாக சொல்லியிருக்கிறாரே அவசியம் வாங்கி கொண்டு வந்து விடுவார் என்று கூறினான் முரளி ஆமாமண்ணா கஸ்தூரியை வாங்கி போனவன் அதை பத்திரமாக வைத்திருப்பானா சாகடித்திருக்க மாட்டானே என்று திகிலுடன் கேட்டாள் சீதா சேச்ச அது எவ்வளவு அழகானது எவ்வளவு அன்பாக இருக்கும் அதை கொள்ள யாருக்காவது மனம் வருமா நிச்சயம் அவன் அதை கொன்று இருக்கவே மாட்டான் என்று சமாதானம் கூறினான் முரளி அண்ணா கஸ்தூரி இங்கே இல்லாமல் என்னவோ போல இருக்கிறதே அம்மா அப்பாவுக்கு கூட இன்றைக்கு அழுகை வந்து விட்டது பார்த்தாயா கஸ்தூரி வந்தால்தான் வீரனுக்கும் சந்தோஷம் வரும் போல இருக்கிறது அதுவரையில் என்ன சொன்னாலும் கேட்கவே கேட்காது நிச்சயமாக அப்பா நாளைக்கு வாங்கி வந்து விடுவார் அல்லவா என்று மறுபடியும் சீதா கேட்டாள் வாங்கிக்கொண்டு கொண்டு வராவிட்டால் அப்பாவை சும்மா விடுவோமா என்றான் முரளி இருவரும் இப்படியே சிறிது பேசிக் கொண்டிருந்தார்கள் முரளிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் வந்துவிட்டது தூங்கிவிட்டான் சீதாவும் பேசுவதற்கு துணை இல்லாததால் கண்களை இருக மூடிக்கொண்டு படுத்துவிட்டாள் அவளுக்கும் தூக்கம் வந்துவிட்டது கொஞ்ச நேரமானதும் மழை பெய்ய ஆரம்பித்தது மழை என்றால் சாதாரண மழையல்ல பலத்த மழையாக இருந்தது மழையுடன் இடியும் மின்னலும் சேர்ந்து கொண்டன புயல் காற்று வேக பலமாக அடித்தது சுமார் இரண்டு மணி நேரம் சென்றுதான் மழை நின்றது காற்றும் ஓய்ந்தது அன்று இரவு எப்படியோ விட்டது அதிகாலை கொக்கரக்கோ என்று சப்தம் கேட்டது சீதா எழுந்துவிட்டாள் அண்ணா அண்ணா என்று கூப்பிட்டான் முரளியும் எழுந்தான் வா அண்ணா வீரனை போய் பார்க்கலாம் பாவம் இரவு முழுவதும் சாப்பிடவே இல்லை என்று கூறிக்கொண்டே சீதா பின்புறத்துக்கு சென்றார் முரளியும் கூடவே ஓடினான் இருவரும் ஆவலாக ஓட்டு கொட்டகைக்கு சென்றார்கள் அங்கு வீரனை காணோம் எங்கே அண்ணா வீரன் போயிருக்கும் என்று ஆவலாகக் கேட்டாள் சீதா வா தோட்டத்து பக்கம் பார்க்கலாம் என்றான் முரளி இருவரும் தோட்டத்து பக்கம் ஓடினர் சுற்றும் முற்றும் பார்த்தனர் அங்கே கண்ட காட்சி அவர்களை திடுக்கிட செய்தது ஐயோ என் அருமை வீரா என்று உறக்க கத்தினாள் சீதா ஐயோ வீரன் மேல் தென்னை மரம் அல்லவா விழுந்து கிடக்கிறது இருந்து போய்விட்டதோ என்று கூறிக்கொண்டே முரளி வீரன் அருகே ஓடினான் ஐயோ இந்த போன புயல் காற்று ஏன் தான் என்று கூறிக்கொண்டே அழுதாள் சீதா வீரனுடைய தலை முகம் எல்லாம் ஒரே ரத்தமாக இருந்தது அடையாளமே தெரியவில்லை உடனே இருவர் கண்களிலும் மல கண்ணீர் வலிய ஆரம்பித்தது ஓவென்று அழுதுனர் அப்பா அப்பா என்று கதறிக்கொண்டே அப்பாவை அழைத்து வர ஓடினாள் சீதா முரளியோ தென்னை மரத்தை தூக்கிவிட்டு வீரனின் முகத்தை பார்க்க துடியாய் துடித்தான் ஆனால் தென்னை மரத்தை அவனால் நகர்த்த கூட முடியவில்லை இதற்குள் சீதாவுடன் அப்பாவும் அம்மாவும் அந்த இடத்துக்கு ஓடோடியும் வந்தார்கள் அந்த காட்சியைக் கண்டதும் அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது எல்லோரும் வாய்விட்டு கதறிவிட்டார்கள் சத்தத்தை கேட்டு வீதியில் சென்று கொண்டிருந்தவர்கள் கூட வந்துவிட்டார்கள் அவர்களின் உதவியால் தென்னை மரம் அப்புறப்படுத்தப்பட்டது தென்னை மரத்தை தூக்கியதும் சீதாவும் முரளியும் வீரன் அருகில் சென்றார்கள் முகத்தை கூர்ந்து பார்த்தார்கள் வீரன் இறந்து போய் அப்பா மூச்சை காணோம் என்று அழுது கொண்டே கேட்டாள் சீதா இவ்வளவு பெரிய மரம் விழுந்தால் எப்படி பிழைக்கும் என்று முதலியாரின் வாய் முணுமுணுத்தது ஐயோ வீரா நீ எங்களை விட்டு பிரிந்து விட்டாயா இனி எங்களுக்கு எப்படி பொழுது போகும் இனிமேல் வீரனை பார்க்கவே முடியாதா என்று அதன் முகத்தை தூக்கி பிடித்துக் கொண்டே அழுதான் முரளி ஐயோ நீ ஏன் இந்த இடத்துக்கு வந்தாய் சாகவா வந்தாய் என்று வீரன் மீது தலையை சாய்த்து கொண்டே அழுதாள் சீதா இனிமேலும் உண்மையை ஒழித்து வைக்க முதலியாரால் முடியவில்லை உடனே அவர் மெதுவாக வீரனை தூக்கி அப்புறம் வைத்துவிட்டு அங்கிருந்த குழியை தோண்டினார் உள்ளே இருந்த வாத்தை வெளியே எடுத்தார் வாத்தை பார்த்ததுதான் தாமதம் முரளிக்கும் சீதாவுக்கும் தலை சுற்ற ஆரம்பித்தது ஐயோ கஸ்தூரி நீயுமா இறந்தாய் என்று கதறினான் முரளி என்ன இது கஸ்தூடி எப்படி இருந்தது எப்படி இங்கே வந்தது என்று ஆச்சரியத்துடன் கதறிக்கொண்டே கேட்டாள் சீதா நடந்தவற்றை எல்லாம் முதலியார் ஆதியிலிருந்து ஒன்றுவிடாமல் கூறினார் கேட்க கேட்க இருவருக்கும் வருத்தம் அதிகமாகிக் கொண்டே வந்தது துக்கம் அதிகமாகி தொண்டையை அடைத்துக் கொண்டது பேசவே முடியவில்லை நடந்ததையெல்லாம் கேட்டபோது அங்கே கூடியிருந்தவர்களின் கண்களும் கலங்கிவிட்டன அடடா இந்த மாதிரி ஒரு நாயை எப்போது பார்க்க போகிறோம் அந்த வாத்துக்காகவே நட்பு என்றால் இதுவல்லவா நட்பு தியாகம் என்றால் இதுவல்லவா தியாகம் இந்த குழந்தைகள் தாம் அவற்றிடத்தில் எவ்வளவு அன்பாக இருந்தார்கள் ஐயோ பாவம் இனி இவர்களுக்கு தான் பொழுது போகுமோ அவை இருந்தால் இந்த வீடு எவ்வளவு கலகலவென்று இருக்கும் என்று பேசலானார்கள் அந்த தோட்டத்திலேயே வீரனையும் கஸ்தூரியையும் பக்கத்தில் புதைத்து வைத்தார்கள் அன்று முதல் முரளியும் சீதாவும் வெளியில் விளையாடப் போவதே இல்லை வீரனையும் கஸ்தூரியையும் புதைத்த இடத்திலேதான் இருந்து வருகிறார்கள் அங்கே அவர்கள் ஆளுக்கு ஒரு செடி நட்டு வைத்திருக்கிறார்கள் ஒரு செடிக்கு பெயர் வீரன் செடி இன்னொரு செடிக்கு பெயர் கஸ்தூரி செடி அந்த செடிகளுக்கு தினமும் தண்ணீர் ஊற்றி அவர்கள் அருமையாக வளர்த்து வருகிறார்கள் இப்போதுதான் அந்த இரு செடிகளும் புஸ்பீக்க ஆரம்பித்திருக்கின்றன இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்த கதையில சந்திக்கலாம்